ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இங்கே பார்த்தீங்களா, எங்கள் அல்ஃபா எவ்வளோ கெத்து தெரியுமா? சென்டராக உட்காந்துருக்கா. 4 கீரிப்பில் ரவுண்டு கட்டுது அவளை. இங்கே பாருங்க, நான் தான் விரட்டிக்கிட்டு இருக்கேன், அவள் கொஞ்சம் கூட நகரவும் மாட்டாங்கிறான். இங்கே பாருங்க, எவ்வளோ பார்த்தீங்களா? பார்த்தீங்களா, குட்டி கீரிப்பில் தான் அது. இருந்தாலும் எனக்கு பயமாக இருக்குது. பிடிச்சிட்டுனா நானும் சேர்ந்து ஒன்றா ரவுண்டு கட்டுச்சுன்னா பிடிச்சிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? பாருங்க, சண்டைக்கு போகிறான். ஏய் அலீனா, அல்ஃபா வேண்டாம், அவங்கெல்லாம் கீரி பிள்ளைங்க, ஒரு கடிக்கு நீ தாங்க மாட்டாய். அவனோட பல்லெல்லாம் பயங்கர சார்பு. இங்கே பாருங்க, தைரியம் பார்த்தீங்களா? நான் வர்றேன், கொஞ்சம் கூட பயமே இல்லை அதுங்களுக்கு. இங்கே பாருங்க, அம்மா கீரிப்பிள்ளை, உள்ளதுலேயே பிக் கிரிப்பிள்ளை. இவன் தான் பெரியவன் நினைக்கிறேன். பெரியவன் அம்மா மம்மி தானே நீனு? மம்மி தானே? உன் புள்ளைய நீ ஒழுங்காக பார்த்துக்க, சரியா? குட்டி பின்னாடியே வராங்க பாருங்க, எலிக்குட்டி மாதிரி. என்னத்தையே இந்த பாருங்க எப்படி நோண்டி போட்டு வச்சுருக்குங்க பார்த்தீங்களா? கீரிப்பிள்ளை இந்த இடத்தையே நாசம் பண்ணி வச்சுருக்குங்க. எல்லாத்தையும் எடுக்குமோ தெரில, எங்கே பார்த்தாலும் தோண்டி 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 எதையோ எடுக்குதுங்க. இந்த பூச்சோ அந்த புழு மாதிரி வரும்ல, அதை எடுத்து சாப்பிடுவாங்க போல. இங்கே பாருங்க, பார்க்குற பாரு பாருங்க. பழகிட்டீங்களா? கீரி பிள்ளையும் பிள்ளை மாதிரி தான் வாங்க, இருந்தாலும் பயமாக இருக்கேன். நீங்கள் பூனையை கடிச்சிட்டிங்கன்னா எனக்கு பயமாக இருக்குல்ல. இங்கே பாருங்க, குட்டி குட்டி குட்டியாக அம்மாடியோ, டைனி டைனி டாய்ஸ் மாதிரி டைனி கீரிப்பிள்ளை, குச்சு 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 குச்சுன்னு குட்டி குட்டியாக இருக்குது எல்லாம். எம்மா இலை உனக்கு இருந்தாலும் தைரியம் பாருங்க. மூடி விடுறாரு. குழி நோண்டு போட்டு போயிட்டாங்க, கொஞ்சம் கூட ரெஸ்பான்சிபிலிட்டியே இல்லை. அதனால என் புள்ள பாருங்க, அவங்க அவங்க தோண்டி போட்ட குழியை இவங்க மூடுறாங்க. மூடி வச்சுட்டு வாப்பா, கொஞ்சம் கூட அறிவே இல்லை. எங்கள் அம்மா வந்து இந்த இடத்துல உட்காருவாங்க, சேரை தெரியாமல் வச்சாங்கன்னா பொத்துன்னு கீழே விழுந்துருவாங்க. அதனால என் புள்ள எனக்கு பாதுகாப்பு கொடுக்குது. அடே வாடா பரிவண்டியா, வாடா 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 வாடா. அடுத்தது இவர் வர்றாரு. நானும் மூடுறேம்மா, நீ மூட வர மாட்டே, நீ நோண்டி விட்டு பேண்டுட்டு போயிடுவ. ஐயோ கடவுளே, வாடா வாடா வாடா, வேணாடா. அவங்க இந்நேரத்துக்கு அவங்க விளையாடிட்டு இருக்கானோடா. பார்த்தீங்களா, அவன் தோண்டி வைக்கிறதுல இவன் பாத்ரூம் போகிறதான் இவன் வேலை. அவன் என்ன அழகாக மூடுனா இவன் வேலையை பார்த்தீங்களா? ஒரு புள்ள அறிவாக இருந்ததுன்னா ஒரு புள்ள முட்டாளாக இருக்கும். கரெக்டான விஷயம் தானே. ஒரு வீட்டில் வந்து ரெண்டு பிள்ளை இருந்துச்சுன்னா ரெண்டு பிள்ளையும் அறிவாளியாக இருக்காது. ஒன்று அறிவாளியாக இருக்கும், ஒன்று தத்தியாக இருக்கும். அதனால் இது அறிவாளி, இது தத்தி. தத்தியா இல்லை அறிவாளியான்னு எனக்கும் தெரில. அழகாக குழி நோண்டி வச்சதுல இது பேண்டு மூடி வைக்குது, இது வந்து என்ன மூடி விட்டுடுச்சு. குழியாக இருக்கேன்னு சொல்லிட்டு இது மூடி வச்சிருச்சு. இது அந்த நோண்டின குழியில் பாத்ரூம் போயிடுச்சு. மம்மிக்காரங்க வராங்க. என்ன நடக்குது, என்ன நடக்குது இங்கே? என்ன சத்தம், என்ன சத்தம்? வாங்கம்மா போகலாம். அச்சோ, அம்மாக்கும் பிள்ளைக்கும் பாச்சம்மா தாங்க முடியல. பொழியிறீங்கடி, பயங்கரமாக பொழியிறீங்க, என்னால் முடியல. சரி வாங்க போகலாம், வாங்க சாப்பிட்லாமா? இன்னைக்கு மீனுப்பா, இன்னைக்கு மீன் சாப்பாடு இன்னைக்கு எல்லாத்துக்கும். வாங்க போகலாம். இங்கே பாருங்க, கீரி புள்ள செஞ்ச வேலையை பார்த்தீங்களா? பள்ளம் பிடுங்கி பள்ளம் தோண்டி வச்சிருக்குது, ஏதாச்சும் கிடைக்கும் போல். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவங்க அங்கே நின்று விளையாடிட்டு இருக்காங்க. நான் என் வேலையை பார்க்க போகிறேன். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போங்க. Okay, bye, thanks for வாட்சிங், டேக் கேர்.